Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சேனலில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு நாட்டு சேவல் சேல்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்போம். அது அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அப்போவே இந்த சேவல் புக் பண்ணிட்டாரு. ப்ரோ சேவல் வேணும் ப்ரோ, சேவல் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க ப்ரோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் வந்து பதினஞ்சு நாள் கழிச்சு வந்து எடுத்துக்கிறேன், நேரில் வந்து எடுத்துக்கிறேன்னு சொன்னார். சரிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தோம். திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி ப்ரோ நேரில் வந்து எடுக்க முடியல ப்ரோ, நம்ம ஊர் வந்து திருப்பூர் பெருமாநல்லூருங்க ப்ரோ, நீங்கள் டிரான்ஸ்போர்ட் வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. சரிங்க ப்ரோ வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி நாம் இதுக்கு முன்னாடி டிரான்ஸ்போர்ட் வச்சதே இல்லைங்க. சரி நம்ம இதான் நம்ம நம்மளோட ஃபஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட் அனுபவம், இதை நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாமே அப்படிங்கிற சொல்லி தான் எடுத்து போடுறோம். அதே மாதிரி நாம் கேட்டிருந்தோம் நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரோட, அவர் வந்து நல்லா பாக்ஸில் வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஹோல்ஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அந்த சேவல் நல்லா பஸ்ஸில் அடியில் கீழே வைக்கும் போது காத்தோட்டமாக இருந்தால் தான் ப்ரோ நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக எந்த அளவுக்கு ஹோல்ஸ் போட முடியுமோ போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம நண்பர் சொன்ன மாதிரி நாமளும் முடிஞ்ச அளவுக்கு ஹோல்ஸ்லாம் வந்து நம்ம பாக்ஸில் போட்டோம். ஹோல்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம சேவலை வந்து நம்ம உள்ள பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. நம்ம எப்படி பேக் பண்ணுறது அப்படின்னு நம்ம காமிச்சோம் அப்படின்னா யூடியூப்காரங்க நம்ம சேனல் பார்த்து கோச்சிப்பாங்க. ஸோ அதனால் அது காமிக்கக்கூடாது, அது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னால நம்ம காமிக்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு கிளம்பிடலாம், பஸ் ஸ்டாண்டு கிளம்பிடலாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டோங்க. ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து ஆஃபீஸ் போகிற டைமிங்கு. சரி அப்படின்னு ஆஃபீஸ் போகிற வழியில் உன்னை பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுறேன், ஆனால் வரும்போது வந்து பஸ் பிடிச்சி வந்துடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சரிங்கப்பா வரும்போது பஸ் பிடிச்சி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் நான் எப்படி டெலிவரி வைக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன்
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பார்சல் எடுத்துகிட்டு நம்ம வந்து வந்தாச்சு. சேவல் எடுத்துகிட்டு இப்போ திருப்பூர் வண்டியை பார்த்து அமுச்சுடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போன்னு பார்த்து திருப்பூர் பெருமாநல்லூர் போகிற வண்டி ஒன்று கண்ணில் பட்டுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதிலே வச்சுட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு நம்ம வச்சாச்சு. வச்ச உடனே நம்ம வச்சதை ஒரு வீடியோ மாதிரி பண்ணி அதையும் அமுச்சு விட்டோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. அதே மாதிரி கண்டக்டர் கொடுத்த அந்த ரெசிப்டில் அவரோட டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், அதே மாதிரி என்ன டைமில் பெருமாநல்லூர் போகும், அப்புறம் வண்டி நம்பர், கண்டக்டர் நம்பர், இதெல்லாம் ஒரு ரெசிப்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த ரெசிப்ட்டையும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. ப்ரோ சேவல் வந்து சேஃபாக ரீச் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேவல் தெளிவாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. நாமளுமே வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு டைம் வந்து அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க ப்ரோ கன்ஃபர்மேஷனுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவரும் அதே மாதிரியே வந்து எடுத்து அனுப்புனார். எப்படியோ ஒரு வழியாக வந்து நாம் நம்மளோட ஃபஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட்டை வந்து வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு Karan Koli valarppu channel பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் நம்ம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன்.